தமிழக அரசு, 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 தமிழக அரசு. நடவடிக்கை, நடவடிக்கை. உண்மையான குற்றவாளிகளை கைது செய், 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 கைது செய். உண்மையான குற்றவாளிகளை தலைவர்களை கைது செய். வெட்கக்கேடு, மானக்கேடு, வெட்கக்கேடு, மானக்கேடு, மாநில தலைவர், சமத்துவ தலைவர், சமத்துவ தலைவர், அண்ணனுக்கே படுகொலையா? தமிழக அரசு, தமிழக அரசு, மானக்கேடு, வெட்கக்கேடு, மானக்கேடு, வெட்கக்கேடு. உண்மையான கொலையாளிகளை கைது செய், கைது செய், கைது செய்ய முடியாவிட்டால் பதவியை விட்டு விலகு.
போடு போடு மாமா, போடுமா. யோ பேசாங்க, திருத்த பேசி சும்மா சும்மா. அண்ணா அண்ணா, உன் பாய்ச்சல் ஒரு ஒரு வாட்சினா ஆந்திரால வந்து உன் பாய்ச்சல் வாட்சி போனா நீ அவன் தெரியும் நீ யாருன்ட்டு போனா சொன்னா வாசம் ஒண்ணா.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
தமிழக அரசு, தமிழக அரசு, உண்மையான குற்றவாளிகளை, கைது செய், கைது செய், தமிழக அரசு, தமிழக அரசு, வேண்டும், வேண்டும், சிபிஐ விசாரணை, வேண்டும், வேண்டும், கைது செய், கைது செய், உண்மையான குற்றவாளிகளை, கைது செய், கைது செய், வெட்கக்கேடு, மானக்கேடு, வெட்கக்கேடு, மானக்கேடு, சமத்துவ தலைவருக்கு, மாநில தலைவருக்கு, படுகொலை நியாயமா?
தமிழக அரசு, தமிழக அரசு. உண்மையான குற்றவாளிகளை கைது செய், கைது செய். தமிழக அரசு, தமிழக அரசு. வேண்டும், வேண்டும். சிபிஐ விசாரணை. வேண்டும், வேண்டும். கைது செய், கைது செய். உண்மையான குற்றவாளிகளை கைது செய், கைது செய். வெட்கக்கேடு, மானக்கேடு, வெட்கக்கேடு, மானக்கேடு. சமத்துவ தலைவருக்கு, மாநில தலைவருக்கு படுகொலை நியாயமா?
கைது செய், கைது செய், தமிழக அரசு, தமிழக அரசு,
கைது செய், கைது செய். தமிழக அரசு, தமிழக அரசு.
உண்மையான குற்றவாளிகளை, கைது செய், கைது செய், வேண்டும், வேண்டும்,
உண்மையான குற்றவாளிகளை கைது செய், கைது செய். வேண்டும், வேண்டும்.
எங்களுக்கு நியாயம் வேண்டும். எங்களுக்கு நியாயம் வேண்டும். வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். எங்களுக்கு நியாயம் வேண்டும். எங்களுக்கு நியாயம் வேண்டும். சமத்துவ தலைவர், சமத்துவ தலைவர், அண்ணன் படுகொலையை, அண்ணன் படுகொலை, உண்மையான குற்றவாளிகளை, உண்மையான குற்றவாளிகளை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். உண்மையான குற்றவாளிகளை, உண்மையான குற்றவாளிகளை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். நியாயமா, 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 நியாயமா. சமத்துவ தலைவர், சமத்துவ தலைவர், மனிதநேயமிக்க, மனிதநேயமிக்க அண்ணன் படுகொலையை, அண்ணன் படுகொலையை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வெட்கக்கேடு, மானக்கேடு, வெட்கக்கேடு, மானக்கேடு, வெட்கக்கேடு, மானக்கேடு, வெட்கக்கேடு, மானக்கேடு. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். உண்மையான குற்றவாளிகளை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். வேண்டும், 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 வேண்டும். நியாயமா, நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். சிபிஐ விசாரணை, சிபிஐ விசாரணை தேவை, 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 தேவை. உண்மையான குற்றவாளிகளை, உண்மையான குற்றவாளிகளை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். வெட்கக்கேடு, மானக்கேடு, வெட்கக்கேடு, மானக்கேடு, வெட்கக்கேடு, மானக்கேடு, வெட்கக்கேடு, மானக்கேடு. மாநில தலைவருக்கு, மாநில தலைவருக்கு நியாயமா, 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 நியாயமா.
கண்டிக்கின்றோம், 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 தமிழக அரசை கண்டிக்கின்றோம், நியாயமா, நியாயமா, படுகொலை நியாயமா, கைது செய், கைது செய், குண்டர்களை கைது செய், கைது செய், கைது செய், குண்டர்களை கைது செய்,
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். நியாயமா, நியாயமா. படுகொலை நியாயமா. கைது செய், கைது செய். குண்டர்களை கைது செய், கைது செய், கைது செய். குண்டர்களை கைது செய். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, கொலையாளி குண்டர்களை, கொலையாளி குண்டர்களை கைது செய், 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 கைது செய். உண்மையான குற்றவாளிகளை, உண்மையான குற்றவாளிகளை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். சமத்துவ தலைவர், சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்து, படுகொலையை கண்டித்து ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தலைவர்களை கண்டிக்கின்றோம், தலைவர்களை கண்டிக்கின்றோம்.
கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. வேண்டும், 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 வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும். ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டம். தேசிய தமிழர் ஆணைக்கிணங்க, தமிழர் ஆணைக்கிணங்க. தளபதி யாரின் தலைமையிலே, தளபதி யாரின் தலைமையிலே. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டம். தளபதியாரின் தலைமையிலே விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டம். விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். கொலையாளிகளை கண்டிக்கின்றோம்.
அன்பார்ந்த தோழர்களே, தயவு கூர்ந்து வீர வணக்கம் செலுத்த வேண்டியிருக்கிறது. ஆகவே சாலையை பார்த்து அன்பு தோழர்கள் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது படத்திற்கு மெழுகுவர்த்தி ஏற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்திய பிறகு சாலையை பார்த்து நின்ற பிறகு வீர வணக்கம் செலுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை துவங்க இருக்கிறோம். ஆகவே முன்னணி தலைவர்கள், புரட்சி பாரதம், தலித் மக்கள் முன்னணி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த முன்னணி பொறுப்பாளர்கள் அண்ணன் மகாண்ணன் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளர் அண்ணன் தலைவர் சுந்தர் அவர்கள், தலித் மக்கள் முன்னணியின் மாநில அமைப்பாளர் அண்ணன் திருநாவுக்கரசு அவர்கள், மக்கள் தேசம் கட்சியிலிருந்து வந்திருக்கும் அண்ணன் பிரசாத் அவர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வந்திருக்கும் முன்னணி பொறுப்பாளர் மற்றும் முஸ்லீம் லீக் கட்சியிலிருந்து வந்திருக்கும் அன்பு தோழர்கள் அண்ணனுடைய திருவுருவ படத்திற்கு அருகே வரும்படி உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறோம்.
மாமா வா வா. ஆறு மாமா, பாஸ்கர் மாமா, மாமா வா மாமா. இரு இரு தலைவர், இரு தலைவர். மாமா இங்க வா மாமா.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் என் அன்பு சகோதரர் பிரவீன் அவர்களை முன்னாடி வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
மாமா மாமா
அண்ணன் பாஸ்கர் அவர்கள்.
மாமா தலைவா, எங்க மாமா தலைவர்.
கொஞ்சம் அப்படியே ரொம்ப நெருக்கமா வந்தீங்கன்னா நிக்க முடியாதுங்க. கொஞ்சம் அப்படி தள்ளி போங்க.
மாமா நான் அருணாண்ணா, அருணாண்ணா மாமாட்ட கூட. ஆ
ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி சொல்லுப்பா.
ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தும்படி, சமத்துவ தலைவருக்கு மௌன அஞ்சலி செலுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். தயவு கூர்ந்து அனைவரும் எழுந்து நின்று மௌன அஞ்சலி செலுத்தும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சம் தண்ணி பிரச்சனை இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்
பாபா.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு,
எங்க அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு,
சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு,
எங்க
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
டைனமிக் லீடர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு,
டைனமிக் லீடர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு,
பகுஜன் தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு,
பகுஜன் தமிழ் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புத்தம் சரணம் கச்சாமி,
புத்தம் சரணம் கச்சாமி,
தம்மம் சரணம் கச்சாமி,
தம்மம் சரணம் கச்சாமி,
சங்கம் சரணம் கச்சாமி,
சங்கம் சரணம் கச்சாமி.
அறிவே உண்மை வணங்குகிறோம்,
அறிவே உண்மை நம்புகிறோம்,
அறமே உண்மை வணங்குகிறோம்,
அறமே உண்மை வணங்குகிறோம்,
அமைப்பே உண்மை வணங்குகிறோம்,
அமைப்பே உண்மை வணங்குகிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தலைவரின் படுகொலையை, அரசியல் படுகொலையை வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
படுகொலை, இது படுகொலை,
படுகொலை, படுகொலை,
அரசியல் படுகொலை,
அரசியல் படுகொலை.
தங்கமான தலைவரை,
தங்கமான தலைவரை
வெட்டி கொன்ற படுகொலை,
வெட்டி கொன்ற படுகொலை.
சமத்துவ தலைவர் படுகொலையில், சமத்துவ தலைவர் படுகொலையில் உண்மையான கைவர்களை கைது செய், கைது செய், தமிழக அரசு கைது செய், ஒப்படைப்பு செய், ஒப்படைப்பு செய், சிபிஐயிடம் ஒப்படைப்பு செய். வேண்டும், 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 சிபிஐ விசாரணை வேண்டும். காவல்துறையை கையில் வைத்திருக்கும் தமிழக முதல்வரே, முடக்கிவிடு, முடக்கிவிடு. காவல்துறை விசாரணையை முடக்கிவிடு, முடக்கிவிடு. கைது செய், கைது செய், அரசியல் படுகொலை செய்த கூலிப்படை கும்பலை, உண்மையான கொலையாளிகளை கைது செய், கைது செய், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசின் மெத்தன போக்கை, தமிழக அரசின் மெத்தன போக்கை வன்மையாக கண்டிக்கின்றோம். கையால் ஆகாத உளவு துறையை, வெக்க கேடு, வெக்க கேடு, தூ தூ மான கேடு, மானங்கெட்ட உளவுத்துறையே, மான கேடு, மான கேடு, தூ தூ மான கேடு. பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, தலித் இன மக்களுக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. சமத்துவ தலைவரை, பண்பாட்டு மீட்சியாளரை, மாந்த நேயரை, உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து கண்டுபிடித்து தூக்கிலிடு, தூக்கிலிடு. தமிழக அரசு காவல்துறையே, பயமின்றி உலா வரும் கூலிப்படை கலாச்சாரத்தை இரும்பு கரம் கொண்டு அடக்கிடு. சாதி வெறியை, மத வெறியை தூண்டிவிடும் கலவரம் செய்யும் பாசிச கையவர்களை கைது செய், கைது செய். கௌதம புத்தன் காலம் முதல் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் காலம் வரை நமக்கான உழைத்திட்ட சான்றோர்கள் அத்தனை பேருக்கும் வீர வணக்கம். பூவையாருக்கு வீர வணக்கம். தங்கவயல் பாணியாருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். சிந்திய ரத்தம் வீண் போகாது, சமுதாயம் என்றும் பின்வாங்காது. சிந்திய ரத்தம் வீண் போகாது, சமுதாயம் என்றும் பின்வாங்காது. ஜெய் பீம்.
அன்பார்ந்த தோழர்களே, அனைவரும் இருக்கையில் அமரவும். தலைவர்கள், நம்முடைய மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார்கள். ஆங்காங்கே உள்ள தோழர்கள் அனைவரும் இருக்கையில் அமரவும். சாலை ஓரத்தில் நின்று கொண்டிருக்கின்ற நமது தோழர்கள் அனைவரும் பந்தல் அருகே வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இருக்கையில் அமரவும். யாரும் நிக்காதீங்க, கொஞ்சம் இருக்கையில் வந்து அமருங்க. சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய நமது தோழர்கள் அனைவரும்.